இங்கே இன்னொரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. இப்போ இந்தியாவில் வந்து ஒரு பெரிய கூட்டம் இருக்காங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, காதியானிகள்னு சொல்லுவாங்க, அகமதியாக்கள்னு சொல்லுவாங்க. அவர்களும் ஒரு அநேகமாக ஒரு எண்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த ஒரு குலாம் அஹ்மத் என்ற ஒரு பஞ்சாபில் பிறந்த ஒரு மனிதரை, மிர்சா குலாம் அஹ்மத், காதியானுங்கிற பஞ்சாபில் உள்ள ஊரில் பிறந்த ஒரு மனிதரை பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் அவர் வந்து அந்த ஆங்கிலேயர்களுடைய தொடர்புல முஸ்லீம்களை வழிகெடுக்க வேண்டும் என்பதற்காக விலை வாங்க விலைக்கு வாங்கப்பட்ட ஒரு மனிதர். அவர்கிட்ட வந்து நல்ல ஆங்கில மொழியாற்றல், பார்சி மொழியாற்றல், உருது மொழியாற்றல் இருந்துச்சு, புரியுதா? அதை வைத்து கொண்டு மக்களை ம பேச்சினால மக்களை மயக்க ஆரம்பித்தார். அப்போ கொஞ்ச காலம் ஆன உடனே தன்னைத்தானே அவர் நபி என்று சொல்ல ஆரம்பித்தார். பல மாதிரி சொல்லியிருக்கிறாரு, தன்னை நபின்னு சொல்லியிருக்கிறாரு, ரசூலாக்கு பின்னாடி வந்த நபின்னு சொல்லியிருக்கிறாரு, சில நேரங்களில் நான் தான் கடைசி காலத்தில் வரக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லியிருக்கிறாரு, சில காலங்கள் சில நேரங்களில் வந்து ரசூல்லாக்கு பின்னாடி வர மஹதி என்ற ஒரு மன்னர் வருவார்ல, அது நான் தான் சொல்லியிருக்கிறாரு. பல மாதிரி ஏறக்குறைய முப்பத்தி ஆறு விதமான முட்டாள்தனமான வாதங்களை அவர் சொல்லியிருக்கிறார். இன்னும் எந்த அளவுக்குன்னா சில இடங்களில் அல்லாஹ்வுடைய மனைவின்னு கூட தன்னை சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு கேவலமான வார்த்தைகள், பேச்சுகளை எல்லாம் அவர் பேசியிருக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்டு ஒரு கூட்டம் உலகளாவிய அளவில், அவங்களுடைய ஹெட் ஆஃபீஸ் இப்போ லண்டனில் இருக்குது, புரியுதா? பெரிய பொருளாதாரம் அவங்களுக்கு இருக்குது. அதுக்கு மெயின் வந்து யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, புரியுதா? இன்றைக்கி இஸ்ரேலில் முஸ்லீம்கள் நசுக்கப்படுறாங்க, ஒடுக்கப்படுறாங்க. அங்கே நிம்மதியாக எல்லா வகையான ரைட்ஸுகளையும் அனுபவித்து கொண்டு வாழக்கூடிய மக்கள் இந்த காதியானி மக்கள். அப்போ யோசிச்சு பாருங்கள் யார் அவங்களுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதே போல் லண்டனில் மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு அங்கே ஃபண்டு, பொருளாதார உதவி செய்யப்படுது. அதை வைத்து கொண்டு உலகத்தில் பல இடங்களில் அவங்க மஸ்ஜிதுகளை, அதே போல் இஸ்லாமிக் சென்டர்களை நிறுவனம் செய்து பல புத்தகங்களை அச்சடித்து அப்பாவி முஸ்லீம்களிடத்துல போய் போய் மேலப்பாளையம் இந்த மாதிரி ஏழை முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய இடத்துல போய் அந்த முஸ்லீம்களை பணம் கொடுத்து விலைக்கு வாங்கி தங்களுடைய கொள்கைகளை பிரச்சாரம் செய்யக்கூடியவங்களாக மாற்றுகிறார்கள். மெட்ராஸில் கூட கோடம்பாக்கம்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே பள்ளிவாசல் சென்டரு எல்லாமே வச்சுருக்கிறாங்க. இப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும், புரியுதா? அதிலிருந்து அடுத்து டெவலப் ஆகி உருவானது தான் இந்த பத்தொன்பதுன்னு ஒரு கூட்டம். குரானை மறுக்கக்கூடியவர்கள் புதிய நினைவூட்டல்னு ஒரு பத்திரிக்கை போட்டு வெளியிட்டு இருந்தாங்க. அதாவது குரானுன்னு சொன்னால் அந்த குரானுடைய எல்லாமே வந்து பத்தொம்போதில் வகுப்படும், அப்படி வகுப்பட்டால் தான் குரானு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பேச ஆரம்பித்து கவர்ச்சியாக, அதுக்கப்புறமா ஹதீஸை மறுத்து, அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசி நபி கிடையாது என்பதை மறுக்கக்கூடியவர்கள். விளங்குதுங்களாமா? இது எல்லாமே வழிகேடு, புரிஞ்சிச்சா இல்லையா? இதை நாமும் தெளிவாக விளங்கி இருக்கணும். நம்முடைய பிள்ளைகளுக்கும் இந்த விஷயத்தை நம்பிக்கையை சொல்லிக் கொடுக்கணும், புரியுதா? இப்போ இன்றைக்கு முஸ்லீம்கள் இந்த நம்பிக்கையை அடிப்படையை சொல்லிக் கொடுக்காதனால தான் வளரக்கூடிய கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களை, அதே போல் படித்து முடித்து கல்லூரிகளில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஹாத்தமுல் அம்பியா, அவங்களுக்கு பின்னாடி நபி யாரும் வர முடியாது என்ற அந்த கொள்கையை ஆதாரத்தோட தெளிவாக புரிந்து கொள்ளாததுனாலையும், ஏற்கனவே பொதுவாக மறுமை நம்பிக்கை பலவீனமாக இருக்கிறதுனாலையும், ஏன்னா அவர்கள் ஒரு மார்க்க சூழ்நிலையும் சூழ்நிலையிலையும் இறை பற்றுடைய ஒரு அந்த ஒரு என்விரோன்மெண்ட்டில் அவங்க வளராதனால உலக மோகமும் அதே போல் மறுமையின் மீது உண்டான அந்த பயமின்மை அதுவும் அவங்களிடத்தில் இருக்கிறதுனால சீக்கிரமாக அவர்கள் இந்த மாதிரியான கருத்துகளுக்கு அவர்கள் கவரப்பட்டு இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியேறி விடுகிறார்கள். இப்போ இஸ்லாமிய மார்க்கத்தில் உங்களுக்கு கட்டுப்பாடு இருக்கு, சரியா? உங்களுக்கு இப்படித்தான் இது மீறக்கூடாது என்ற ஒழுக்க கட்டுப்பாடுகள், அதே போல் கடமைகள், ஐங்கால தொழுகையை தொழுகணும், ஹலால் ஹராமு, இந்த மாதிரி நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. இப்போ இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டுட்டு அவர்களுடைய அந்த கொள்கைகளுக்கு சென்றால் அவர்களுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டு விடுகின்றன. புரியுதா? அதே போல இச்சையான நிறைய விஷயங்கள் அவர்களுக்கு ஹலாலாக்கப்பட்டு விடுகிறது. இப்போ மனிதன் எப்போதுமே இரண்டு விஷயங்களுக்கு அடிமையானவன்மா. ஒன்று காசு பணத்துக்கு அடிமையானவன், இன்னொன்று உடல் இச்சைக்கு பெண்களுக்கு அடிமையானவன். புரியுதா? ஒன்று அடியான் அல்லாஹுவிற்கு அடிமையா இருக்கணும். அப்படி அல்லாஹுவிற்கு அடிமையாக இருந்தால் இந்த ரெண்டுலையும் ஹராமை விட்டு தன்னை பாதுகாத்துக்க முடியும். புரியுதா? எப்ப அல்லாஹுவிற்கு அடிமையாகுவதில் அவன் சிரமத்தை, கஷ்டத்தை, கட்டுப்பாடுகளை, தன்னுடைய ஆசை நிறைவேறாததை பார்க்குறான். ஏன்னா அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய ஆசை எங்கே நிறைவேறும்? சொர்க்கத்தில் தான் நிறைவேறும். புரியுதா இல்லையா? இங்கே துன்யாவை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா ஹலாலாக்கி இருப்பதை தவிர ஒரு முஸ்லிமால வேறு ஒரு ஆசையை அவன் தேடக்கூடாது, தேட முடியாது. அந்த ஹலாலான ஆசை என்பது அவனுக்கு பாதுகாப்பாக இருக்கும், அது ஒரு லிமிட்டாக தான் இருக்கும். புரியுதா? ஏன் லிமிட் இல்லாத ஒரு அந்த ஆசைகள் என்பது அது எங்கே உள்ளது? சொர்க்கத்தில் உள்ளது. துன்யாலேயே அல்லாஹ் கொடுத்துட்டா அப்போ சொர்க்கம் என்ற ஒன்று இருக்காது. இரண்டாவது, துன்யாவில் லிமிட் இல்லாமல் ஆசையை அனுபவிக்கிறது அந்த மனிதனுடைய அழிவுக்கு அது காரணமாக போயிடும். ஒரு சின்ன உதாரணம், சாப்பிடணுமா? சாப்பாடு இருக்குது, நல்ல ருசியான சாப்பாடு இருக்குது. எவ்வளோ சாப்பிடுவீங்க? லிமிட்டாக சாப்பிட்டா உங்களுக்கு நல்லதா? லிமிட் இல்லாமல் சாப்பிட்டா நல்லதா? லிமிட்டாக சாப்பிட்டா நல்லது. இதே ஒரு சின்ன உதாரணம் இது. இதே போல தான் எல்லா ஆசைகளையும் வைத்துக் கொள்ள வேண்டியது. புரியுதா இல்லையா? இப்போ இவர்களை பொறுத்த வரைக்கும் மனிதர்களுடைய இந்த ரெண்டு பலவீனங்கள், புரியுதா? இந்த ரெண்டு பலவீனங்களை வைத்து நிறைய மனிதர்களை வழிகெடுத்துறான். ஒன்று காசை காட்டி அல்லது ஹராமான பெண்களை காட்டி. இன்றைக்கு உலகத்தில் கிறிஸ்துவர்கள் இருக்கிறாங்க. இவங்களுடைய மார்க்கெட் இன்னைக்கு சூடாக இருக்கிறதுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள்? எதை வச்சு? அவங்கள்ட்ட உண்மை இருக்குது, அவங்கள்ட்ட அழகான தத்துவங்கள் இருக்குது, வாழ்க்கையில் அவங்க சொல்லக்கூடிய தத்துவங்களை உண்மையிலேயே கடைபிடிக்கிறாங்கன்னு வச்சா எதை வச்சு? ரெண்டு தான். ஒன்று காசு, பெண்கள். இந்த ரெண்டும் காசு, பெண்கள், அதோட சேர்ந்து இசை. இது எதுவுமே அங்கே இல்லைன்னு சொன்னால் யாருமே திரும்பியே பார்க்க மாட்டாங்க, திரும்பியே போக மாட்டாங்க. புரியுதா இல்லையா?
ஆகவே இந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த மேலை நாடுகளுக்கு படிப்புகளுக்கு செல்லக்கூடிய பிள்ளைகள், குறிப்பாக இந்தியாவுக்கு வெளியில் லண்டன், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பிய நாடுகளுக்கு படிப்புகளுக்காக போகக்கூடிய மாணவர்களை அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. அவங்க கர சரியான முறையில் அவங்கள குறிக்கோளாக வச்சு அந்த மாணவர்களுக்கு மத்தியில் வேலை செய்து அவர்கள் அங்கிருந்து படித்து வரும் பொழுது நிறைய பேர் இந்த தவறான சிந்தனைக்கு அடிமையானவர்களாக, இந்த தவறான சிந்தனை உள்வாங்கியவர்களாக அவர்கள் வருவதை நம்ம பார்க்குறோம். அப்படி இல்லை, அல்லாஹுவே இல்லை என்ற இறை மறுப்பு கொள்கையில் போயிடுறாங்க. புரியுதா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு வழிகேடுல அவர்களை வந்து அந்த நிறுவனங்கள்லேயே அப்படி வந்து முஸ்லீம் மாணவர்களை டார்கெட் பண்ணி அவர்களை வழிகெடுக்கிறதுக்குன்னே அங்கே ஒரு டீமே இருக்கும். இந்த வெளிநாடுகளில் படிக்க போகிறாங்கல்ல, அங்கே இப்படி ஒரு டீமே இருக்கும். இன்றைக்கு சவுதி நாடுகள் இருக்குது, அரபு நாடுகள், அங்கே உள் அங்கே வந்து இஸ்லாம் தானே இருந்துச்சு, சஹாபாக்களுடைய பரம்பரை தானே, குர்ஆன் ஹதீஸுடைய ஆட்சி தானே இருந்துச்சு. ஏன் அவங்க இப்படி மாறினாங்க? சஹாபாக்களுடைய பூமி, இஸ்லாமிய பூமி, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக முஸ்லிம்கள் ஆட்சி செஞ்ச பூமி, குர்ஆன் இறங்கின பூமி, சஹாபாக்களுடைய வழித்தோன்றர்கள் அந்த பரம்பரையில் உள்ளவங்க தானே ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன் இப்படி அவங்க மாறினாங்க? எப்போது மாறினாங்க? அவர்களுக்கு காசு பணம் வந்து மேலை நாடுகளுக்கு தங்களுடைய பிள்ளைகளை அவர்கள் படிப்பதற்கு அனுப்பிய போது அங்கே படித்துவிட்டு வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்த அந்த அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இஸ்லாமுடைய ஆட்சியை மாற்றிவிட்டு அந்நியர்களுடைய ஆட்சியை அங்கே கொண்டு வந்தார்கள். புரிஞ்சுச்சா இல்லையா? ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்களம்மா. எப்போது இந்த உலகம் திறந்து மக்கள் ஒரு இடத்துக்கு ஒரு இடத்துக்கு பயணிக்க ஆரம்பித்தாங்களோ, அதே போல் இந்த ஆங்கில கல்வி, அதே போல் இந்த பொருளாதார கல்வி, இந்த கல்வியின் மேலே மோகம் அதிகமாகி இந்த கல்வியை கற்றுக்கொள்வதற்காக தங்களுடைய பிள்ளைகளை வெளிநாடுகளுக்கு அந்த மன்னர் குடும்பத்தார்கள் அனுப்புனாங்களோ, அங்கே உள்ள பெரிய பெரிய கல்வி நிறுவனங்களை படிச்சுட்டு வந்தால் பெருமை என்பதாக நினைத்து அனுப்பினார்களோ, அங்கே இந்த மன்னர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் டார்கெட் பண்ணப்பட்டு அவர்கள் மூளை சலவை செய்யப்பட்டார்கள். பெண்களின் மூலமாக, இன்னும் இன்னும் என்னென்ன ஆபாசங்களின் மூலமாக. எல்லாம் வாலிபர்கள் தானே, போய் கொஞ்ச காலத்துக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. அடுத்து இப்படியே அவங்கள டார்கெட் பண்ணியே அந்த முயற்சி நடக்க நடக்க கடைசியில் அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏன்னா மனிதன் என்பவன் எந்த சூழ்நிலையில் வாழுகின்றானோ வளர்கின்றானோ அந்த சூழ்நிலைக்கு அவன் அடிமையாயிடுவான். அப்படிதான் மன்னர்களுடைய பிள்ளைகள், மந்திரிகளுடைய பிள்ளைகள் மாற்றப்பட்டு அடுத்த ஜெனரேஷன் இப்போ வந்து அவர்கள் ஆட்சியில் உட்கார்ந்தாங்க. டோட்டலாக இஸ்லாமே வேண்டாம், இஸ்லாம் வெறும் ஆடைக்கும் அல்லது வெள்ளிக்கிழமை தொழுகைக்கும் அல்லது ஏதாவது சில கலாச்சார சமுதாய சடங்குகள், கல்யாணம், மௌத்து, அந்த மாதிரி சடங்குகளுக்கு மட்டும் போதும் என்று இஸ்லாமை ஒதுக்கிட்டாங்க. ரமதான் மந்தம் வந்தால் இஸ்லாத்தை பார்த்துக்கலாம், மற்றபடி ஆட்சி, அதிகாரம், சட்டம் எல்லாமே அவர்கள் தங்களுடைய இச்சைக்கு தகுந்த மாதிரி உலகம் எப்படி இன்றைக்கு ஓடுதோ அந்த மாதிரி மாற்றிக்கொண்டார்கள். இன்றைக்கி ஏன் வந்து இஸ்லாமிய நாட்டில் சினிமா வந்து ஹலாலு, இசை ஹலாலு, நடிப்பது ஹலாலு, மது அருந்துறது எல்லாத்தையும் ஏன் அவங்க வந்து அனுமதித்து கொண்டே போனாங்க? அதுக்கு என்ன பின்னணி காரணம் என்ன?
இதுதான் எப்போ அந்த சூழ்நிலையில் போய் அவர்களால் மூளை சலவை செய்யப்பட்டார்களோ இப்போ அவங்களுக்கு ஹராமெல்லாம் ஹலாலாக தெரியுது, ஹலால் கஷ்டமாக இருக்குது, அல்லாஹ்வுடைய சட்டம் அவங்களுக்கு வந்து ஒரு அந்நியமாக தெரியுது. புரியுதா இல்லையா? அல்லாஹ் பாதுகாக்கணும்.